அனைவருக்கும் வணக்கம்ங்க. 18/8/2025 திங்கட்கிழமை அன்னைக்குங்க தமிழ்நாட்டில் பல்வேறு மண்டிகள் நடந்த கொப்பரை ஏலத்தின் விலை என்ன, அதே மாதிரிங்க வரத்து எவ்வளவு அப்படிங்கிற தகவல்களை பார்க்கலாமுங்க. நான் முதல்ல பார்க்க போகிறதுங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த கொப்பரை வரத்து 310 மூட்டைங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 210 ரூபா 99 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 216 ரூபா 49 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 174 ரூபா 39 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 209 ரூபா 11 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. விவசாயிகள் வந்து கொப்பரை கொண்டு வரும்போதுங்க நீங்கள் காலையில் வந்து ஒரு 6:30 7 மணிக்குள்ளே வந்து கொப்பரை மண்டி கொண்டு வந்துடணுங்க. அப்போ தான் உங்களுக்கு லாட் நம்பர் போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரிங்க விவசாயிங்க வந்து கொப்பரையை விற்பனைக்கு கொண்டு வரும்போதுங்க இங்கே இல்லைங்க, எந்த மண்டிக்கு நீங்கள் முதல் முறையாக போனாலுமே உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸுங்க, அடுத்ததான் உங்கள் வங்கி கணக்கு புத்தகத்தோட அக்கௌண்ட் நம்பரும் IFSC கோடும் தெளிவாக தெரிகிற மாதிரி ஒரு ஜெராக்ஸுங்க, ஒரு ஃபோட்டோன்னு எடுத்து போயிருங்க. அப்போ தான் வந்து வங்கி கணக்கு வந்து பணத்தை அனுப்புறதுக்குலாம் உங்களுக்கு ஏதுவாக இருக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க மொத்தம் 750 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 195 ரூபா 9 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 219 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக தொடர்ந்து நடந்த இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 166 ரூபா 89 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 203 ரூபா 39 காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறதுங்க நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஓமலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொப்பரை ஏலம் வந்து மத்தியானம் வந்து தொடங்குங்க. ஒரு 2 மணிக்கு மேலே தான் கொப்பரை ஏலம் ஆரம்பிப்பாங்க. விவசாயி வந்துங்க ஒரு 11 மணி வரைக்கும் கொப்பரை கொண்டு போகலாங்க. இங்கே நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த கொப்பரை வரத்து 142 மூட்டைகள்ங்க. இதில் கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 130 ரூபா 10 காசு இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 215 ரூபா 99 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. விவசாயிகள் வந்துங்க இந்த மாதிரி மண்டியில் கொண்டு போய் விற்கிற கொப்பரைக்கு எந்த ஒரு கமிஷனும் மண்டியில் சார்ஜ் பண்ணுறது இல்லைங்க. நீங்கள் வியாபாரிகள் யாராவது கொப்பரை வாங்கணும், இந்த மாதிரி மண்டியில் போய்ங்க விவசாயிட்டு நேரடியாக கொப்பரை ஏலத்தில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கிற மண்டியை போய் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க ஒரு லைசன்ஸ் கொடுப்பாங்க, ட்ரேட் லைசன்ஸுங்க, அந்த USLன்னு சொல்லுவாங்க. அந்த லைசன்ஸை நீங்கள் வாங்கிக்கிட்டால் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஒரு மண்டியில் வேணாலும் போய் நீங்கள் கொப்பரை வாங்கிக்கலாமுங்க. இந்த தகவலை உங்களை சுற்றுப்புறத்தில் இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. அப்போ தான் அந்தந்த பகுதியில் வந்து கொப்பரை ஏலம் நடக்கிறத கொப்பரை உற்பத்தி விவசாயிகளோ இல்லை கொப்பரை வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுற செக்கு வச்சிருக்கிற உரிமையாளர்களோ இதை தெரிஞ்சுக்கிட்டு பயனடைவாங்க. இப்போங்க நீங்கள் ஒரு 100 கிலோமீட்டர் போய் தள்ளி போய் கொப்பரை வாங்குறதுக்கும் கொப்பரை விற்பனை செய்கிறதுக்கும் நம்ம